ஊர் திருவிழாவுக்கு எல்லாரும் ஊருக்கு கிளம்பியாச்சு. காலையில் பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு கிடா வந்து நேர்த்திக்கடனுக்காக விட்டிருந்தோம். அதை வந்து கோயிலில் காணிக்கையாக கொடுத்து ஒன்றா சேர்ந்து சமைக்கிறதா தான் பிளான். ஒரு 150 பேருக்கு வந்து ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இங்கே நான் தான் செஃப், என் தலையில் பொறுப்பு கொடுத்துட்டாங்களே கொஞ்சம் வந்து டென்ஷனாக இருந்தேன். ஏன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அம்மா, அக்கா, நாத்தனார், மாமியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படை பட்டாளமே பின்னாடி இருந்தாங்க. அவங்க எல்லாமே எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் அடுப்பில் நின்று சமைக்கிறது மட்டும்தான் ஒர்க்காக இருந்துச்சு. ஒர்க்குன்னு பார்த்தா எங்கே போனாலும் நம்மளுக்கு ஒர்க்கு தேடி தான் வருது. இருந்தாலும் ஃபேமிலியோட சமைச்சு அந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட் வந்து செம்ம ஹாப்பியாக தான் இருக்கும். சமைச்சு முடிக்கிறதுக்காட்டியுமே மழை வந்துருச்சு. இருந்தாலும் மழையிலையும் சேறு சகதியோட ஜாலியாக சமைச்சிக்கிட்டு டீ காஃபி அப்படின்ட்டு வயிற்று ரொப்பிக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தோம். கடைசி சப்பரம் வரும்போது தான் நான் வந்து ரெடி ஆனேன். சப்பரம் வந்ததுக்கப்புறம் ஆரத்தி எடுத்துட்டு எல்லாரும் ஒன்றா சாப்பிட்டுட்டு ஒன்றா போய் கோயில் வாசல்ல நடந்த ஆர்கெஸ்ட்ராவை செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். நீங்களும் என்ஜாய் பண்ணிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க.